கோழி ஈரலில் உண்டு. இரும்பு, vitamin A, copper, phosphorus, selenium, துத்தநாகம் உள்ளிட்ட ஏராளமான சத்துக்களை கொண்டுள்ளது கோழி ஈரல். இரும்புச்சத்து குறைபாடு, இரத்த சோகை, ஊட்டச்சத்து குறைபாடு, ஹீமோகுளோபின் அளவு குறைபாட்டிற்கு இந்த கோழி ஈரல் நன்மை பயக்கும். மேலும் கோழி ஈரலில் ஃபோலிக் அமிலமும் B12 உயிர்ச்சத்தும் அதிக அளவு உள்ளது. இது கண் ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்ல, புதிய இரத்த அணுக்களை உருவாக்கவும் உதவுகிறது. இந்த ஈரல் புரதச்சத்து அதிகம் கொண்டுள்ளது. எனவே உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவர்களுக்கு ஈரல் ஒரு நல்ல உணவாக இருக்கும். கோழி ஈரல் சாப்பிடுவதனால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அத்துடன் உடல் சோர்வு, குடல் பலமின்மை நீங்கி உடல் பலம் பெற்று உடல் சுறுசுறுப்பும் புது தெம்பும் கிடைக்கும். இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவர்கள் வாரத்திற்கு ஒரு முறை ஈரல் சாப்பிடுவதால் இரத்தம் வேகமாக உடலில் அதிகரிக்க ஆரம்பித்துவிடும். இரத்த சோகை குறைபாடும் நீங்கும். இதில் இருக்கும்